பயம் எங்கு இருக்கிறதோ அங்கு தெளிவான பேச்சு இருக்கும். ரொம்ப அதிகமாக பயப்படுறாங்க, ரொம்ப அதிகமாக மரியாதை கொடுக்குறாங்க. ஒரு வேலை செய்ய ஆட்கள் மேனேஜரை ஓனரை பார்த்துட்டு அவங்ககிட்ட தெளிவான விஷயம் இருக்குது. பயப்பட்டு பயப்பட்டு விலகி போகிறதில்ல. ஒவ்வொரு நாளும் பயப்படும் பொழுது அவன் ஒரு ம ஒரு நீ ஒவ்வொரு ஓனரு மே ஓனராகட்டும் மேலதிகாரியாகட்டும் பேசக்கூடிய விஷயத்தை மனதில் தேத்தி வைத்து ஒரு தெளிவான விஷயத்தை மனதில் வைத்திருப்பான். உண்மை. அது அதிகமாக கோபப்படும் பொழுது பயத்தையும் மிஞ்சி அந்த கோபத்தை உடன் தெளிவான விஷயத்தை ஓனர் மற்றும் மேலதிகாரியிடம் வெளியிடுவான். அது பதில் சொல்லாமல், அதுக்கு பதில் சொல்லாமல் இவன் நமக்காகாது, இவன் நமக்கு செட் ஆகாது என்று அவர்களே விலக்கி விடுவார்கள். இதுதான் உலகம்.